கர்ணனுடைய கதையில படிச்சு பார்த்தீங்கன்னா அவனை கடைசி வரைக்கும் தர்மம் காப்பாத்தித்து, உயிர் போக விடலை. கிருஷ்ணர் என்ன பண்ணார் தெரியுமா? சித்தனாழி அர்ஜுனா பேசாம இரு. உடனே ஒரு வேதியர் வடிவம் எடுத்துக்கொண்டு கர்ணனுக்கு முன்னால போய் நீ செய்த நல்வினை பயன் அனைத்தையும் எனக்கு தத்தம் பண்றான்னு. அவன் உடனே அப்படியே தத்தம் பண்ணிட்டான். உடனே அவன் உயிர் போயிற்று. ஏண்டான்னா இவ்வளவு நேரம் வரைக்கும் தீவினை பயனெல்லாம் விழுந்துடுத்து, ரத்தமெல்லாம் கீழே போயாச்சு. நல்வினை பயன் உயிரை காப்பாற்றி கொண்டிருந்தது, பிறவியை காப்பாற்றி கொண்டிருந்தது. அந்த நல்வினை பயனை இறைவனுக்கு ஈஸ்வரார்ப்பணமா கொடுத்துட்டான். இப்போ விளைவு, கர்ணன் இறைவனோடு முக்தி அடைந்தான். மறுபடியும் பிறக்கல, முக்தி அடைந்தான். இந்த எச்சதத்தன் இந்த ரெண்டு வினைக்கும் பொருத்தமானவன். அவன் செய்த நல்வினை பயன் அவனுக்கு ஒரு நல்ல குமாரன் பிறந்தான். விசார சர்மர் என்று அவருக்கு பெயர். தீவினை பயன் அந்த விசார சர்மரை கம்புனால அடிக்க போறான். இது தீவினை. அவனுக்கு ஒரு மனைவி, அவள் பெயர் பவித்திரை. பவித்திரம்னா என்ன அர்த்தம்னா தூய்மையானதுன்னு அர்த்தம். பவித்ரான்னு பேர் வைக்கிறார்கள் பெண்களுக்கு. அது என்ன வைக்கிறாங்கன்னு இப்போ எனக்கு புரியல. என்ன கஷா புஷான்னு என்னமோ பேர் வைக்கிறாங்க இப்போ எல்லாருக்கும். என்கிட்ட ஒரு பெண் படிக்க வந்தாலும் உன் பேர் என்னமான்னு கேட்டேன். அஷ்மிதா அப்படின்னா. அஷ்மிதாவா? எனக்கு நான் என்ன சொல்றதுன்னே புரியல. ஸ்மிதா அப்படின்னா அழகுடையவள், அஷ்மிதான்னா அழகில்லாத குரூரமானவள்னு பேர். பெற்றோர்கள் பேர் வச்சிருக்கிறார்கள். என்னன்னா அந்த மாதிரி தஷு புஷுன்னு பேர் வரணும். அதுதான் இப்போ நாகரீகம். அதனுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கவே வேண்டாம். பவித்திரை அப்படின்னா என்னன்னா புனிதமானவள். என்ன புனிதமானவள்? விசார சர்மரை பெற்றிருக்கிறாளே, அவர் வாழ்ந்த வயிறு அல்லவா, ஆகவே அவள் பவித்திரமானவள். குழந்தை பிறந்தது. குழந்தை பிறக்கிறதுக்கு விரதம் இருக்கணும். நல்ல கணவன் அமைவதற்கு விரதம் இருக்கணும். நல்ல மனைவி அமைவதற்கு விரதம் இருக்கணும். இன்னைக்கு அதெல்லாம் நம்மள்கிட்ட இல்லை. அதனால தான் ஹைகோர்ட்டில் முப்பத்தி ஐயாயிரம் டைவர்ஸ் கேஸ் இருக்கு. ஏன்? தவம் இல்லை, பணத்தை மட்டுமே பார்த்துட்டு ஆன்லைனில் புடவை இப்போ ஃபோட்டோஸை பார்த்துட்டு அவன் கல்யாணத்தை பண்ணிக்கிறான். விளைவு தவம் இல்லை. ஆகவே அவர்களது இல்லறம் தோல்வி கண்டது. திருவெம்பாவை திருப்பாவை முழுமையாக படிச்சு பாருங்க. அதில் என்ன கேட்பார்கள்? நல்ல கணவன் வேண்டும்.
எம் கொங்கை யாரோடு இணைய வேண்டும்? நீ அன்பர் அல்லார் தாழ் சேரற்க. அதுக்கு தான் திருமாவை திருப்பாவை. எந்த வீட்டில் மார்கழி முப்பது நாளும் திருவம்பாவையும் திருப்பாவையும் பாராயணம் பண்றமோ அந்த வீட்டிற்கு வருகிற மருமகள் நல்லவளாயிருப்பார், மருமகன் நல்லவனா இருப்பான். நல்ல பையன் விசார சர்மன், அஞ்சு வயசாச்சு. அற்புதமா அவருக்கு உபநயனம் நடந்தது. உபநயனம்னா வெறும் பூணல்னு நினச்சிக்காதீங்க. நயனம்னா கண்ணு. நமது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள், உப ஜனாதிபதி ஜக்தீப் தன்வர் அவர்கள். அது என்ன உப ஜனாதிபதி? ஜனாதிபதிக்கு பக்கத்தில் அருகில் இருப்பவர் ஆகையினால் ஜனாதிபதி உப ஜனாதிபதி இல்லையா? அது மாதிரி நயனம்னா கண்ணு. அந்த கண்ணு வெளி உலகை பொருட்களை நமக்கு சுட்டி காட்டும். உபநயனம் அப்படின்னா உள்ளே இருக்கிற இருளை போக்குவதற்கு வெளிச்சம் காட்டி கண்ணோடு இணைந்து செயல்படுவது கல்வி. அந்த கல்வியை துவங்குகிற நாள் அதுதான் உபநயனம். உபநயனத்தை கேலி பண்றான். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் சேர்ந்த உடனே அத்தனை பேருக்கு கழுத்தில் ஒரு டை கட்டிக்குங்கிறானே, எதுக்கு கேட்டோமோ நாம? உன் பள்ளிக்கூடத்தில் வர்றதுக்கு நான் எதுக்கு என் பிள்ளைக்கு டை கட்டணும் கேட்டோமா நம்ம? ஏன் டை கட்டலைன்னா குழந்தைக்கு படிப்பு வராதா? யோசிச்சு பாருங்க. அடேங்கப்பா, அந்த டை வாங்கிறதுக்கு தாய்மார்கள் கடைகளில் போகிறதும் அந்த டையை தொட்டு பார்க்குறதும் என் குழந்தைக்கு அந்த டை அவ்வளவு நன்னா இருக்குன்னு சொல்கிறதும். இப்போ இன்னொன்றும் சேர்ந்துருக்கு, என்னது? ஐடென்டி கார்டு ஒன்றும் கழுத்தில் இப்படி தொங்க விட்டுக்கிறான் இல்லைங்களா? இதுக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி அந்த காலத்து குருகுலத்தில் அன்னைக்கு இருந்த டை இந்த முப்புரி நூல். உபநயனம் செய்தார்கள். அவருக்கு கல்வி வந்தது. எப்படிடா வந்ததுன்னா, முந்தை அறிவின் தொடர்ச்சியினால் முகைக்கு மலரின் மனம் போல் வந்ததுன்னா. அரும்பா இருக்கிற வரைக்கும் மல்லிகை மலர் கிட்ட போங்க, வாசனையே நமக்கு தெரியாது. கரெக்டாக ஆறரை மணிக்கு டபக்குன்னு மலரும், பார்த்தா வாசனை பிரமாதமாக இருக்கும்.
ராஜாஜியினுடைய இல்லத்திற்கு முன்னாள் ஜனாதிபதி ஜாகீர் ஹுசேன் அவர்கள் வந்தார்கள். ராஜாஜியினுடைய வீட்டில் இந்த மண்ணின் மைந்தர், அவர் வீட்டு வாசல்ல பவள மல்லிகை. ராத்திரி ஏழு மணி எட்டு மணிக்கு தான் அது பூக்கும். உள்ள போற போது அது பூக்காம இருந்தது. உள்ள போய் ராஜாஜியோட பேசிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வெளில வந்தார் ஜாகீர் ஹுசேன் அவர்கள். அந்த நேரத்தில் பவள மல்லி மலர்ந்திருந்தது. அந்த மலரின் மனத்தை கேட்டோன்னு அப்படியே நின்னுட்டார் ஜாகீர் ஹுசேன். என்ன நின்னுட்டேன்னு கேட்டார் ராஜாஜி. இல்லை, இவ்வளவு மனமா இருக்கு, இது என்னதுன்னா இதுதான் பாரிஜாதம், பவள மல்லிகை. அப்படியா, இதுல ஒரு செடி ஜனாதிபதி மாளிகைக்கு வேணுமே, அங்கே வச்சுடணுமேன்னாரு. அன்னைக்கு வச்சதுதான் ஜனாதிபதி மாளிகையில பவள மல்லிகை செடி இன்னைக்கு இருக்கு. அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் சேர்த்த உடனேயே அவருக்கு அவ்வளவு கல்வியும் சொல்லிக் கொடுக்காமலேயே வந்தது. சொல்லிக் கொடுக்காமலேயே அவ்வளவு வந்தது. பதினோரு வயசுல பாட்டு எழுதலையா பாரதி? அவருடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு கவிதை போட்டி வைத்தார்கள். எல்லாரும் கலந்து நாங்க பையங்கள்லாம். பாரதியும் கலந்து கொண்டு ஒரு பாட்டு எழுதினார் பதினோரு வயசுல. ஆசிரியர் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணாங்க. பாரதியார் எழுதின பாட்டை தூக்கி குப்பையில போட்டாங்க. இது என்ன பாட்டு எழுதியிருக்கான், குப்பை பாட்டு, தூக்கி போடுறான்னு போட்டார். வேற யாருக்கோ மூன்று பேருக்கு first prize, second prize, third prize கொடுத்தாச்சு. காலங்கள் உருண்டு ஓடின. அந்த மூணு பேரும் என்ன பாட்டு எழுதினான்னு இன்னி வரைக்கும் தெரியாது யாருக்கும். ஆனால் ஆசிரியர் குப்பையில தூக்கி போட்டாரே அந்த பாட்டு இன்னைக்கு இருக்கிற மூணு வயசு பையனுக்கு முதற்கொண்டு தெரியும். அது என்ன பாட்டு? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, செந்தமிழ் நாடெனும் போதினிலே. பதினோரு வயசுல எழுதின பாட்டு இது. இப்படியெல்லாம் குழந்தைகள் வாழ்ந்திருக்கிறார்கள். இவங்களையெல்லாம் நாம குழந்தைகளுக்கு சொல்லணும். சொல்ல மறந்துட்டோம். நாம எத்தனை விஷயங்களை மறந்து போனோம். நாம் நம்ம ஊரை பற்றிய செய்திகளே நம்ம குழந்தைகளுக்கு தெரியலையே. நாம் என்ன பண்றது, அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. அதுக்கப்புறம் அழகில் கலையின் பொருட்டு எல்லாம் ஆடும் கழலே என கொண்ட செலவு மிகுந்த சிந்தையினர். எவ்வளவு படிச்ச என்ன? நாம படித்ததன் பயன் என்னது? இறைவனை வணங்குதல். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். சுகவனேஸ்வரரை போய் தொழலைன்னா இவன் என்ன படிச்ச என்ன, என்ன பண்ண என்ன? எந்த நேச்சினா எந்த சூச்சினா எந்த வாரலைன காந்தாதாசுலே எந்த நேச்சினா. தியாகபிரம்மம் என்ன படிச்ச என்ன, எத்தனை ஸ்தலங்களுக்கு போனான்னு ஒருத்தன் கூட சிந்திக்கிறவன் இல்லை. எல்லா பயலும் பெண்ணுக்கு அடிமையா திரியிறாண்டான்னு பாடினார். எந்த நேச்சினா எந்த சூச்சினா எந்த வாரலைன காந்தாதாசுலே. படிப்பின் பயன் பகவானை தொழுதல், அதான் படிப்பின் பயன்.